வணக்கம், welcome to Dreamland Properties. இன்னைக்கு Dreamland Propertiesல நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி தென்காசி மாவட்டம் செங்கோட்டை ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து பூலாங்குடியிருப்பு போகிற பாதையில் லாலாக்குடியிருப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊர் இருக்கும். லோக்கலில் இருக்கவங்க எல்லாருக்குமே இந்த ஏரியா கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். இந்த ஏரியாவுக்கு ஊருக்கு அவுட்டரில் ஒரு 15 சென்ட்டு ஒரு புஞ்சை லேண்ட் ஒன்று சேலுக்கு வந்திருக்கு. தார் ரோட்டு மேலேயே இந்த இடம் அமைஞ்சிருக்குது. இந்த இடத்துக்கான ரோடு அப்ரோச் பார்த்தீங்கன்னா 10லேருந்து 12 அடி தார் ரோடு அப்ரோச்சோடு இருக்குது. இடத்தோட ஃப்ரண்டேஜ் பற்றி பார்த்தோன்னா 60லேருந்து 80 அடி வரைக்கும் இடத்தோட ஃப்ரண்டேஜ் இருக்குது. உள்ள 15 சென்ட் லேண்ட் உள்ள மரங்கள், தென்னை மரங்கள், மாமரங்கள் எல்லாமே இருக்குது. இடம் சரியான மெயின்டெனன்ஸ் இல்லை. சின்ன வகையில் ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி ரொம்ப நல்லாவே சூட் ஆகும். தார் ரோட்டு மேலேயே இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்தோட லொக்கேஷன் வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் லாலா குடியிருப்புன்னு சொல்லிட்டு டெக்ஸ்ட் பண்ணுங்கள். இடத்தோட லொக்கேஷனை அனுப்பிச்சி விட்றேன். இடத்தோட மொத்த அளவு 15 சென்ட் இருக்குது. சின்ன வகையில் ஊடு பயிர் விவசாயம் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த இடம் கொஞ்சம் சூட் ஆகும். ஒரு மாட்டு பண்ணை வைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த ப்ராப்பர்ட்டி ரொம்ப நல்லாவே சூட் ஆகும். இந்த இடத்துக்கு ஓனர் சென்ட்டுக்கு 35,000 ரூபா கோட் பண்ணுறாங்க. ஃபிக்ஸடு ப்ரைஸ் இல்லை, நெகோஷியபிள் தான். ப்ராப்பர்ட்டி வந்து சைட் விசிட் பண்ணி பாருங்கள். சைட் விசிட்டில் ப்ராப்பர்ட்டி பிடிக்கிற பட்சத்தில் டேரெக்டாக ஓனர்ட்டே உட்காந்து பேசி ஒரு நல்ல ரேட்டுக்கு முடிச்சு தரோம். Thank you.